வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். கொல்கத்தாவில் 70 அடி உயர மெஸ்ஸியின் சிலையை காணொலி வாயிலாக திறந்து வைத்தார் மெஸ்ஸி. அமெரிக்காவில் இந்தியா மீதான வரியை நீக்க மசோதா அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. தங்கம் விலையில் இன்று மாற்றம் இல்லை. ஆபரண தங்கம் இன்று 98,960 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி கிராமுக்கு 6 குறைந்து 210 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மியான்மரில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. ரிக்டர் அளவுகோலில் 3.9 பதிவு செய்யப்பட்டுள்ளது. மதுரையில் எய்ம்ஸ் பணிகள் 42% நிறைவு அடைந்துள்ளதாக மத்திய அமைச்சர் தகவல் தெரிவித்துள்ளார். 16% பொருளாதார வளர்ச்சியுடன் தமிழ்நாடு முதலிடம் வகிப்பதாக ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தகவல் தெரிவித்துள்ளது. மேகதாது அணையை தமிழ்நாடு அரசு ஒருபோதும் அனுமதிக்காது என்று அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். நேற்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இரண்டாவது கட்டமாக மகளிர் உரிமைத் தொகையை வழங்கினார். அந்த கூட்டத்தில் மகளிர் உரிமைத் தொகை மீண்டும் உயரும் அப்படின்னு ஒரு நல்ல தகவலை முதல்வர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். இது எதை குறிக்கிறது என்றால், தேர்தல் அறிக்கையில் 1000 என்பதை 1500ஆக மாற்றக்கு வாய்ப்பு இருக்கிறது. SIR பணிகளில் 8 மாநிலங்களில் சிறப்பு வாக்காளர் பட்டியல் பார்வையாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். காவிரியில் தமிழகத்தின் உரிமைகளை பாதுகாக்க வேண்டும், முதல்வருக்கு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியில். ஜப்பானில் மீண்டும் நிலநடுக்கம், சுனாமி அலைகள் ரிக்டர் அளவில் 6.7ஆக பதிவு. இந்தியாவில் மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு ரூபாய் 11,718 கோடியை ஒதுக்கீடு செய்து மத்திய அமைச்சரவையில் ஒப்புதல். தமிழ்நாட்டில் முதல் முறையாக செம்பரம்பாக்கம் ஏரி 100% நிரம்பியது. பூண்டி, புழல் ஏரிகளும் நிரம்பின. புதுச்சேரியிலிருந்து 1000 கோடிக்கு போலி மருந்து விற்பனையா? சென்னை நிறுவனத்தின் 13 பிராண்டை போலியாக தயாரித்தது அம்பலம். அமலாக்கத்துறை விசாரணை, வருமான வரித்துறையும் களமிறங்குகிறது. ஈரோட்டில் திட்டமிட்டபடி 18ஆம் தேதி பொதுக்கூட்டம். விஜயை முதல்வர் வேட்பாளராக ஏற்பவர்கள் கூட்டணிக்கு வரலாம். செங்கோட்டையன் அழைப்பு.